Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
நமது கோவையைச் சேர்ந்த சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு நிமிட ஒரு இரு நிமிடங்கள் நேரங்காலம் கருதி ஐயாவுடைய உரையை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி முடிச்சிடுறேன். ஹாப்பி எண்டிங்காக பேச இருக்கக்கூடிய நம்மளுடைய சின்ராஜ் ஐயா அடுத்தது ரெடியாக இருக்காரு. எப்போவுமே ஒரு நிகழ்ச்சி முடியும் போது சந்தோஷமாக முடியணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சின்ராஜ் ஐயா விட்டிங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு எல்லா மேடைகளையும் பேசக்கூடியவர் அவர். எனக்கு தெரிஞ்சு யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வீடியோக்கள் கொண்டு வந்து ஜோதிடத்துக்கிட்ட சேர்த்தது அவர் தான். நான் ஒரு தடவை ஐயா ஜோசியம் தான் இங்கே பேசுகிறேன், யூடியூப் வருது இல்லைங்கய்யா, வந்துடு. அதாவது நம்ம முன்னோர்களை எப்பவுமே நம்ம நினைவு கூறணும். அப்பதான் நம்மளுக்கு அடுத்த அந்த இடத்துக்கு போகும்போது நம்மள ஒருத்தர் சொல்லுவார், எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதனால நான் விதைக்கிறேன், பின்னாடி வர்றவங்க அறுவடை பண்ணட்டும். எதுக்கு சொல்றேன்னா, நம்மளுடைய ஜோதிடம் கற்றுக் கொடுக்கறது வந்து நேரடியாக கற்றுக் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, அதே போல யூடியூப்ல கற்றுக் கொடுக்குறவங்க இருக்காங்க. ஐயாவோட வீடியோக்கள்லாம் ஆரம்பத்துலேருந்து வந்திருக்கு. நான் அப்போ நினச்சி பார்ப்பேன் என்ன வருமானம் வருதுன்னு இதில் இவர் டைம் ஸ்பெண்ட் பண்றாருன்னு நினைப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதில் கொடுத்துருக்காரு. அதன் பிறகு கொரோனா காலத்திற்கு பிறகு எல்லா ஜோதிடங்களும் யூடியூப்ல தான் இருக்கிறாங்க இன்னைக்கு. ஆ பாருங்க. ஸோ அவர் பல பேருக்கு முன்னோடியா இருந்திருக்காரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்களுக்கெல்லாம் ஜோதிடம் எடுக்கக்கூடியவர் எங்களுடைய தங்கப்பாண்டியன் ஐயா. ஏறக்குறைய அறுபது பர்சன்ட் மாணவர்கள் அவருடைய ஸ்டூடெண்ட் இன்னைக்கு. பாருங்க, நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முன்னேற்றணும்னு நினைக்கிறாரு. ஒரு மாணவனை கூப்பிட்டு மேடை ஏத்துறதுங்கிறதெல்லாம் இந்த காலத்துல எத்தனை ஜோசியர்கள் செய்வாங்கன்னு தெரியாது. தனக்கு கீழே வச்சிருக்கணும்னு நினைக்கிற இடத்துல தனக்கு ஈக்குவலாக வரணும்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய குருநாதர்கள் ரொம்ப குறைவு. எனக்கு தெரிஞ்சு நல்ல வசந்தன் ஐயா இருந்தார், பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவார். திறமை இருக்குன்னு தெரிஞ்சா கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பார். அந்த மாதிரி தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ஜோசியத்தை மட்டும் வந்ததுக்கு ஒரு கருத்து மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா கருத்து சொன்னால் பிடிக்குமா பிடிக்காதா, பட் சொல்லிடுறேன். இந்த கால தேச வர்த்தமானம் சொல்றாங்க இல்லையா, அது எனக்கு தெரிஞ்சு ஜோதிடத்திற்குள் சொல்லப்பட்டது எல்லாமே ஜோதிட கருத்துக்களாகத்தான் எடுத்துக்கணும். நம்ம கால தேச வர்த்தமானம் நிறம் சுருதி பேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இனத்துக்காக மக்களுக்காக சொல்லப்பட்டது சொல்லப்பட்டதல்ல. காலம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ஜோதிடத்துல வந்து உத்தராயண காலம் தட்சிணாயன காலம்னு இருக்கு. இந்த ரெண்டு விதிகளை எடுத்துக்கணும்.
அதே போல தேசம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா தனுசு, அதாவது மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம், இதனுடைய அடிப்படையில சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. கிரகங்கள் எங்க இருக்கோ அதனுடைய அடிப்படையில சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. வர்த்தமானம் அப்படிங்கிறது என்னன்னா பகுத்தாய்ந்து, அதுக்கு அது பொருள் அதுதான். நிறம், ஸ்ருதி, பேதம் இதெல்லாம் சொல்றது என்னன்னா திசா புத்தி அந்தரங்களை மனசுல வச்சுட்டு சொல்லணும். இதுதான் சொல்லப்பட்டது. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் ஜோதிடம் சொல்லணுமே தவிர ஜாதி பார்த்து, மதம் பார்த்து, இனம் பார்த்து வாழக்கூடிய காலத்தில் அல்ல. இதை நான் என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு அதே தான் சொல்றேன். ஏன்னா ஜோதிடம் என்பது நம்மளுக்கு அனைவருக்கும் பொதுவான ஒரு விஷயம். ஸோ இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி அல்ல, கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைகளை வச்சு சொல்லணும். சரிங்களா? இது வந்து ஒரு சின்ன கருத்து. இப்போ வந்து ஜோதிடம், இப்போ வந்து யாருக்கெல்லாம் வருமானம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் தன்னுடைய ரெண்டாம் ஆதிபதி பாவம் யாருன்னு பார்த்துங்க. ரெண்டாம் அதிபதி எதுவாக வேணா இருக்கட்டும், உங்களோட ரெண்டாம் அதிபதி இப்ப காலம் என்று நிரூபிக்கிற அந்த கால தேச வர்த்தமானம் சொல்றாங்களா, அதனோட அடிப்படை சொல்ற உங்களோட ரெண்டாம் அதிபதி யாருன்னு பார்த்துக்குங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் ரெண்டாம் அதிபதி மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ எதுக்கு எந்த கிரகமா இருக்கோ ரெண்டாம் அதிபதி அதை எடுத்துக்கங்க. அதுல இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமும் ஏழாவது நட்சத்திரம் எந்த அதிபதியா வராரு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு கேது வந்து உங்க அதாவது உங்களுடைய ரெண்டாம் பாவம் சந்திரன் வச்சுக்கோங்களேன். சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது. அப்போ குருவும் கேதுவும் தான் உங்களுடைய லைஃப்ல டேர்னிங் பாயிண்ட். உங்களுடைய வருமானத்தை கொடுக்கணும்னா இந்த ரெண்டு கிரகங்கள் ஏதாவது ஒன்று வந்தே தீரணும். வரலன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. இல்லைன்னா இந்த பாவத்துல நின்று கிரகம் திசை நடத்தணும். அப்படி இல்லைன்னா இந்த அதிபதியின் சாரத்திலாவது ஒரு கிரகம் நிற்கணும். இருந்தால் வருமானம் வரும். இந்த ரெண்டாம் பாவம் வருமானத்தை மட்டும் சொல்லாது, வருமான இழப்பீடையும் சொல்லும். இப்ப சந்திரன் உங்களுக்கு வருமான இழப்பீடை சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டா எடுத்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது. கேது தான் ஏழாவது நட்சத்திரம், அதாவது இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வரும். அந்த கேது திசையில தான் உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். சந்திரன் பொருளாதாரத்தை கொடுக்காத பாவம் ரெண்டாவது பாவம், மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் சந்திரன் கெட்டு போயிட்டார் சார், வருமானமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய கேது திசை உங்களை வாழ வைக்கும். சந்திரன் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான வதை வைநாசிக, அதாவது வைநாசிக நட்சத்திரம், அதுக்கு பேர் அபிஜித்துன்னு பேரு, வெற்றி ஸ்தானம்னு பேரு. கொடுக்கறதுக்கு நூறு பர்சன்ட் கொடுக்கக்கூடிய இடம் அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான அந்த சந்திரனுக்கு குருவான கிரகம் தான் கொடுக்கணும். அப்ப அங்கதான் உங்களுக்கு பொருளாதாரம் வரும். இப்ப சந்திரன் கொடுக்கலாம், குரு கொடுத்துருவாரான்னு கேட்கக்கூடாது. குரு திசை வந்தால் மொத்தமும் கெட்டு போயிடும். வைநாசிகம்னா என்னன்னா அழிக்கிறதுன்னு பேரு. கொடுக்காத விஷயத்தை அழிச்சு கொடுக்கறதுக்கு பேரு வைநாசிகம். கொடுத்துட்டு இருக்கிறதை அழிச்சு கொடுக்காம செய்யறதுக்கு பேரு வைநாசிகம்னு பேரு. அப்ப அது கொடுக்குதான்ங்கிறத பாவத்தை முடிவு பண்ணுங்க. ரெண்டாம் பாவம் நன்றாக இருந்தால் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திராதிபதி யாரோ அது உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தே தீரும். அதுவே இருபத்தி ரெண்டு கொடுக்கல கெடுத்துட்டு இருக்குன்னா ஏழாவது நட்சத்திரம் தான் கொடுக்கும். யாரு வேணா பாத்துங்க, இந்த மூணு கிரகத்தை தாண்டி வரவே முடியாது. இது வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். சரி, இது எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா?
உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படிங்கிற ஒரு லக்னத்துக்கு மட்டும் சொல்றேன். ரெண்டாம் அதிபதி சுக்கிரனாக வருவார். சுக்கிரன் உங்களுடைய வருமானத்தை இழப்பீடு செய்திருந்தால், சுக்கிர திசை கடந்து வந்துட்டீங்க சார், ஒண்ணுமே இல்லை, சுக்கிரன் சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்துது, உங்களுக்கு சம்பாதிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் யாருங்க? சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் செய்ய மாட்டார். ஏன்னா சுக்கிரன் கொடுக்காட்டி செவ்வாயும் செய்ய மாட்டார். சுக்கிரனை அழிக்கக்கூடிய நட்சத்திரம் எதுங்க? இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இல்ல, ஏழாவது நட்சத்திரம். சுக்கிரன் செய்வதை மாற்றி செய்யக்கூடிய கிரகம் சனிதான். சுக்கிரன் கொடுக்கலன்னா அதனுடைய ஏழாவது நட்சத்திரம் தான் கொடுக்கும். ஏன்னா செவ்வாயும் கொடுக்க மாட்டார். ஏன்னா சப்போர்ட் பண்றது தான் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். ஒரு பாவம் நல்லா இருக்குன்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஏழாவது நட்சத்திரம் அதை அழிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப கெட்டு போனது, இப்ப ரெண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சப்போர்ட் பண்றக்கூடிய கிரகம் எது? சுக்கிரனுக்கு செவ்வாய் சப்போர்ட் பண்ணுவார், செவ்வாயும் சேர்ந்து அடிப்பாரு. அப்போ சப்போர்ட் பண்றதை மாற்றி அமைக்கிறது எது? கெட்டு போயிடுச்சு, இதை மாற்றி அமைக்கிறது எது? ஏழாவது கிரகம். அப்போ சனி திசை அந்த ஜாதகரை வாழ வைக்கும். இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் பொருந்து, ஒவ்வொரு ராசிக்கும் பொருந்து. இதுதான் லாஜிக். இந்த லாஜிக்கை பிடிச்சிட்டிங்கன்னா நீங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் வருமானத்தை தரக்கூடிய பாவங்கள். எடுத்துக்கங்க. அடுத்த முறை வாய்ப்பு கிடைச்சா இதை விளக்கமா சொல்றேன். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.